திமுக கூட்டணியில இருக்க விசிக மற்றும் மதிமுக கட்சிகள் எந்த நேரத்திலையும் கூட்டணியை விட்டு விலகிடலாம்னு எழுந்திருக்கும் அச்சம் திமுகவை பதட்டத்துல ஆழ்த்தியிருக்கு. ஜூலை முதல் வாரத்துல பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை பெரும் அதிர்வலைகளை கிளப்பியிருக்கு. இதை அடுத்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கோட நிலை என்னன்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த நிலையில திமுக கூட்டணியில இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனும் தொடர்ந்து தலித் தலைவர்கள் குறிவைக்கப்படுறதாவும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில தொடர்புடையதா பதினோரு பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கும் நிலையிலையும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்கன்னு பேசி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்த பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி இந்த கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும்னு பேச Thiruma அதை ஆமோதிச்சு இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு தன்னோட நிலைப்பாட்டையும் சொல்லியிருந்தாரு. அதோட விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் கூட்டணி கட்சிகள்னா அடிமைகள் இல்லைன்னும் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு கருத்துகள் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இதுவும் அரசியல் வட்டாரத்துல விவாதத்துக்குள்ளாகி இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் ஒரு தலித் தலைவருங்கிறதுனாலையும் Thiruma வுக்கு நெருக்கமானவங்கிறதுனாலையும் அவர் தனிப்பட்ட முறையில இப்படி ஒரு பேட்டி அளிச்சிருக்கலாம்னு எளிதா கடந்து போக முடியாது. ஏற்கனவே கடந்த மாதம் சர்ச்சையான கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் விசிக தனக்குன்னு ஒரு தனி நிலைப்பாட்டை எடுத்திருந்தது கவனிக்கத்தக்கது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில கள்ளச்சாராயம் அருந்தி சுமார் அறுபத்தி ஐந்து பேர் பலியான சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அதோட இந்த விவகாரத்துக்கு எதிராக எதிர்கட்சியான அதிமுக சட்டப்பேரவையில தொடர் அமளியில ஈடுபட்டதோட ஆளுநரை சந்திச்சு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட மனு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம பேட்டிகள்ல பேசின edappadi palanisamy VCK Congress கட்சிகள் கூட்டணியை தேர்தலோட நிறுத்திவிடணும்னு உயிரிழந்த அப்பாவி மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னு பேசியிருந்தாரு. அதற்கேற்றாற் போல கள்ளக்குறிச்சி விவகாரத்துல வள்ளுவர் கோட்டத்துல விசிக போராட்டமும் நடத்துச்சு. thirumavalavan தேசிய அளவுல முழு மதுவிலக்கு கொண்டு வரணும்னு தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் கடைகளை வச்சு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாதுன்னு பகிரங்கமா பேசியிருந்தார். எதிர்கட்சியான அதிமுக நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலிலேயே விசிகாவை கூட்டணிக்கு இழுக்க முயற்சி செய்ததா தகவல் வெளியாச்சு. இந்த நிலைமையில தான் கள்ளக்குறிச்சி மற்றும் ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்துல விசிகாவுடைய செயல்பாடுகள் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. மற்றொரு புறம் திமுக மதிமுக கூட்டணிக்குள்ளேயும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதா பேச்சுகள் அடிபடுது. சமீபத்துல மத்திய அரசு கொண்டு வந்திருக்க மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக திமுக சட்டத்துறை சார்பில் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அந்த போராட்டத்துல கலந்துக்க தன்னோட கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்துச்சு திமுக. அந்த நிகழ்வு குறித்த விளம்பரத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் பேரும் இடம்பெற்றிருந்துச்சு. ஆனா மதிமுக பொதுச் செயலாளர் vaiko பெயர் அந்த விளம்பரத்துல இல்ல. அந்த போராட்டத்திலையும் வைகோவோ துரை வைகோவோ பங்கேற்கவும் இல்ல. சமீபத்துல மதுரையில பேட்டி கொடுத்த durai vaiko Vikravandi இடைத்தேர்தல் நடக்க இருக்க நிலையில அதிமுக அங்க போட்டிட்டு இருக்கணும், திமுகவுக்கு மாற்று அதிமுக தான்னு பேசியிருந்தாரு. இதனால விசிக மதிமுக கட்சிகள் அதிமுகவை நோக்கி நகர்கிறதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புது கூட்டணி உருவாகிறதா அப்படிங்கிற எதிர்பார்ப்புக்கு வழிவகுத்திருக்கு.